இந்த வெயிலுக்கு வந்து கடலில் வந்து இறங்கி குளிக்காமல் போனால் நல்லா இருக்காது. வந்ததுக்கு வந்து கடலில் இறங்கி குளிச்சுட்டு போயிடணும். கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி, இறங்கி குளிக்காம நல்லா இருக்காதானே. பஸ்ஸிலலாம் வந்திருக்காங்க பாருங்க, அவ்வளோ டூரிஸ்ட் மாதிரிலாம் வராங்க. பஸ்ஸை பாருங்கள், எப்படி வந்து ஐஸ்கிரீம் கடை மாதிரி செஞ்சுருக்காங்க. பஸ்ஸை அப்படி செஞ்சிருக்கீங்களா ஐஸ்கிரீம் கடை மாதிரி?
ஜெலாட்டோ ஃபுட் ட்ரக், ஜெலாட்டோ food truck.
ஆ, பஸ்ஸை வந்து எப்படி செஞ்சிருக்கீங்க என்ன வட்டி பாருங்க பஸ்ஸை.
ஆமாம்,
இங்கே ஐஸ்கிரீம் மட்டும்தானா?
ஐஸ்கிரீம் மட்டும் இல்லைன்னா இது இது இருக்குது, மொஜிட்டோ இருக்குது, ஃபலூடா இருக்குது, மற்றது சிக்கன் நூடுல்ஸ், சக் நூடுல்ஸ் இருக்குது.
ஆ ஆ சாப்பாடு எல்லாமே
மற்ற அதில் பேக்கர் ஐட்டம், பன் ஐட்டம் இருக்குது.
ஆஹா.
Burger, submarine, hot dog.
Sri Lanka okay, good country, very beautiful.
Very beautiful.
This beach, how this beach, nice beach. Hello வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் திருகோணமலை டவுன் பீச்சில் தான் நிற்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது எனக்கு பின்னால். இதுதான் வந்து திருகோணமலை டவுன் பீச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த டவுன்லேயே வந்து நல்ல ஃபேமஸான ஒரு பீச், அதாவது சூப்பராக இருக்குது இந்த பீச். இந்த பீச்சை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இங்கே என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். ஒரு மாப்பிள்ளை உட்காந்துட்டு இருக்காரு. நம்மளுடைய வெள்ளைக்கார அண்ணன் பாருங்க போட்டில் உட்காந்துட்டு இருக்காரு. எவ்வளோ நல்லா இருக்குது பீச். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய போட்டுகள் இருக்குது. இங்கே பாருங்க நிறைய போட்டுகள் இருக்குது. ஆனால் மீனுக்கும் போவாங்களாம், மீனுக்கும் போவாங்க. ஆனால் வந்து இங்கே குளிக்கிற இடம் இருக்குது. நேவி இருக்காங்க. நீங்கள் வந்து அங்கெல்லாம் போயிடலாம், அங்கெல்லாம் போனால் வந்து கூப்பிட்டுருவாங்க. அங்கே உள்ளே போகிறாங்களா? ஆ, ஆழ்கடலுக்கு போகிறாங்களா? இப்போ உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கா? ஆஹா. பாரு மூணு வெள்ளைக்காரங்க பாரு, ஆக்சிஜன்லாம் மாட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே மட்டும் போகிறதுக்கு எவ்வளோ வாங்க? முன்னுக்கு போகிறதுக்கு ஏதோ அங்கே மட்டும் போகிறதுக்கு எவ்வளவு?
எங்க மட்டும்
நீங்கள் எங்கே மட்டும் கூட்டிகிட்டு போவீங்க?
நாங்க எல்லாம் மேல அங்கெல்லாம் போகணும்.
அந்த டோல்ஃபின் பார்க்குறதெல்லாம் இங்கேயா? ஆ, எத்தனை மணிக்கு அது?
டொல்பின் காலையில் அஞ்சு மணி அஞ்சரைக்கு
காலையிலையா? காலையிலையா? அஞ்சு மணிக்காண்ணே. அது போகிறதுக்கு எவ்வளோ அது?
டொல்பின் போகிறதுக்கு தெரியல, ஒரு ஆளுக்கு பொறிநாக்களுக்கு ரேட் கூட, லோக்கலுக்கு
எங்களுக்கு எவ்வளோ குறைவா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எவ்வளோ வரும் ஒரு ஆளுக்கு?
ஆ ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் அப்படி ஒரு ஆள்.
ஆ அப்படி தான் வரும். என்ன அது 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 காலையில் கூட்டி போவீங்கண்ணா?
ராமண்ண வெளில தான் ராமன்.
அது
காலையில் ஆறு மணிக்கு
காலைல ஆறு மணிக்கு போனால் பார்க்கலாமா டோல்ஃபின்?
ரெண்டு ஹவர் பார்க்கலாம்.
பா ரெண்டு ஹவர் பார்க்கலாமா டோல்ஃபின்? பார்த்தீங்கன்னு சொன்னால் காலைல ஆறு மணிக்கு போனால் அங்கே வந்து டோல்ஃபின் பார்க்கலாமா அந்த இடத்துல. மீன்லாம் பிடிக்கிறவங்களா? போட்லாம் நிற்கிது.
இப்போ இப்போ போக மாட்டாங்க.
இப்போ போகிறது இல்லைண்ணே,
இப்போ என்ன பின்னேரம் போவாங்க.
பின்னத்தில் தான். அது குளிக்கிற இடம் வந்து அங்காலையா இருக்குது. இங்கால வந்து மீன் பிடிக்கிற இடம் என்ன?
அப்படி இல்லை, எல்லா இடம் குளிக்கலாம். அதை சேஃப்டிக்காக அதில்
மீன் சேஃப்டிக்காக அதில் நான் மற்ற மற்ற சைடு இங்கால தானே.
இந்தியாவில் பயந்தானே சுழி அது அது இருக்குன்னு சொல்லி.
அடிக்கிற வெயிலுக்கு இறங்கி குளித்தா சரி.
இந்த சீசனில் பரவாயில்ல, இந்தியாவில் குளிக்கலாம். மற்ற சீசனில் அந்த நேவி மேலே இருக்காங்க,
இங்கே இங்காலண்ணே அங்கே மேலே நேவி நிற்கிதா?
அந்த போர்டருக்கு மேலே அங்கே.
கோணேஸ்வரர் கோயில் அங்கே தானே இருக்குண்ணே? மேலே தான் இருக்குது கோயில்.
ஆ
ராவணன் வெட்டு வந்து அதான் அதான் ராவணன் வெட்டு.
இல்லை இல்லை, சும்மா பின்னால் போகணும்.
அதுக்கு பின்னால் ராவணன் வெட்டு.
ம், நியாயமான தூரம் போகணும்.
அதுக்கு முன்னுக்கு கிட்ட தானே பீச்.
ம்
பப்ளிக் பீச் தானே இது?
ஓ
இங்கே பப்ளிக் பீச். இதெல்லாம் பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய டூரிஸ்ட் மாதிரிலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இன்றைக்கு தான் தனம் குறைவு. சனி ஞாயிறுலாம் பார்க்க தேவை.
நாளை சனி ஞாயிறு தானே, நிறைய பேர் என்ன.
ம், லீவு நாளில் வரும்.
ட்ரிங்கோவில் இது வந்து பெரிய பீச் இதா?
இதுதான்
இதுதான் பெரிய பீச் ட்ரிங்கோவில். அப்போ அந்த மாபிள் பீச்சுன்றது அது
மாப்பிள்ளைக்கு அங்கே கிண்ணியா பக்கம்.
அது பெருசாக இல்லைண்ணா. இதுதான் இதுதான் பெருசு என்ன?
இதுதான் பெருசு. ஆனால் அங்கே கொஞ்சம் அந்த
இப்போ நிலாவெளி பீச் அதெல்லாம் அதுவும் பெரிய பீச் தானே.
அதுவும் பெரிய பீச் தான். என்னென்னா அங்கெல்லாம் கடல் கொஞ்சம் உரம். இப்போ பரவாயில்ல, இந்த சீசனுக்கு அங்காலையும் குளிக்கலாம்.
உரம் கூடண்ணே. இப்போ பரவாயில்லண்ணா. டவுன் ஏரியாக்குள்ளே இதுதான் பெருசு என்ன ட்ரிங்கோ டவுனில்.
இதுதான்
இப்போ ட்ரிங்கோ டவுன்லேயே பாருங்கள், பெரிய பீச் வந்து இந்த பீச் தான். அது வந்து ட்ரிங்கோ மலை டவுன் அது.
கொஞ்சம் ஃபேமஸான பீச் தான் இது.
இதுதானே? அதான் நிறைய பேர் வராங்களே,
ஓ நாளைக்கு வந்து பாருங்க எப்படி குறைவு இன்றைக்கு இல்லை, இல்லாட்டி பார்க்க தேவையில்லை.
நிறைய பஸ்ஸெல்லாம் நிற்கிது அங்கால.
இந்த கடல் ஃபுல்லாக சனமாக தான் இருக்கும்.
இப்போ சனி ஞாயிறுலாம் ஃபுல்லாக ஆட்கள் தானே.
ஆ ஆ நான் மிக்சியில் வேலை, சீமெண்ட் ஃபேக்டரி.
என்ன வேலை செய்கிறீங்களா இங்கே நீங்கள்? எங்கே எங்கே இங்கேயா?
ம், புரியுமாம்மா, அதெல்லாம் இங்கே இருந்தானே போகுது.
ஓ குளிக்க வந்தீங்களா இங்கே?
ஆமாம், இன்றைக்கு லீவு.
ஓன்லி சும்மா ஃபன் பண்ணிட்டு போவாங்க.
ஆ
நிறைய பாருங்கள் எவ்வளோ பஸ்ஸெல்லாம் வந்துருக்குன்னு பாருங்கள். பஸ்லலாம் வந்து ஆட்கள்லாம் வராங்க.
இப்போ அங்கால கோயில்
நாளைக்கு நிறைய வருவேண்ணே. சனி ஞாயிறுல தான் ஆட்கள் கூட.
கோயில் பக்கம் போயிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும்.
ம் இன்றைக்கு இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைனால எல்லோரும் வந்து கோயிலுக்கு போயிருப்பாங்க. நாளைக்கு சனி ஞாயிறுலாம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
மரியா.
ட்ரிங்கோவில் வந்து ட்ரிங்கோ டவுன்லேயே வந்து நல்ல ஃபேமஸான பீச் இந்த பீச் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு அப்படி இறங்கி குளிச்சா அவ்வளோ நல்லா. இதில் பார்த்தீங்கன்னா மீனுக்கும் போவாங்களாம். அதாவது மீனுக்கு வந்து பின்னேற டைமில் வந்து மீனுக்கு போவாங்க. மற்ற டைமில் வந்து மக்கள் வந்து குளிக்கிறது. மீனுக்கு வந்து இந்தியாவில் போவாங்க நினைக்கிறேன். மீனுக்கு அங்கால வந்து மக்கள் வந்து குளிப்பாங்க. அவங்க இந்த கோணேஸ்வரர் கோயிலும் கிட்ட தான். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் வந்து கோணேஸ்வரர் கோயில் இருக்குது. அது ராவணன் மட்டும் அங்கால தான் இருக்குது. டவுன் ஏரியாவுக்குள்ளே இது கொஞ்சம் பெரிய பீச் தான். பாருங்கள் பஸ்ஸை பாருங்கள். அங்கால எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பஸ் நிற்கிது. அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு அதையும் கொண்டு காட்டுறேன் பாருங்கள். நிறைய பேர் வந்து பஸ்ஸுலலாம் வந்திருக்காங்க பாருங்கள். அவ்வளோ டூரிஸ்ட் மாதிரிலாம் வராங்க.
இல்லை ஆட்கள் வாரவங்களா இருந்து இந்த பஸ்ஸெல்லாம் ஆட்கள் வர பஸ் அதெல்லாம் இதில் எங்கேருந்து வராங்க?
ஆ
இங்கே உள்நாட்டில் இருந்தால்
சி இது வெளியூர் வெளியூர்லேருந்து வருவாங்க. இதுக்கு ட்ரிப் வருவாங்க.
வெளியூர்லேருந்து வருவாங்கண்ணா? ட்ரிப்பாக தானே?
ம் ம்.
பாருங்க எல்லாம் பாருங்க எவ்வளோ பேர் வந்து பஸ்ஸிலலாம் வராங்க இந்த பீச்சுக்கு. ம் இந்த பஸ் இருக்குது, அங்கே இங்கே ஒரு பஸ் இருக்குது, அங்கே ஒரு பஸ் இருக்குது. இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து நிறைய பேர் வந்து இந்த பீச்சுக்கு வருவாங்க. இது வந்து கொஞ்சம் முக்கியம், கொஞ்சம் ஃபேமஸான பீச் தான் இது. அப்படி நேராக போனேன்னு சொன்னால் அடுத்து வந்து இது இருக்குது, கோணேஸ்வரர் கோயில் இருக்குது. பாருங்க பஸ்ஸெல்லாம் புக் பண்ணி புக் பண்ணி வராங்க. ம் பஸ்ஸை பாருங்கள் எப்படி வந்து ஐஸ்கிரீம் கடை மாதிரி செஞ்சுருக்காங்க. பஸ் அப்படி செஞ்சுருக்கீங்களா ஐஸ்கிரீம் கடை மாதிரி?
ஜெலாட்டோ ஃபுட் ட்ரக்கு, ஜெலாட்டோ ஃபுட் ட்ரக்.
ஆ பஸ்ஸை வந்து எப்படி செஞ்சுருக்கீங்க என்ன வட்டி?
ஆமாம்,
பாருங்க பஸ்ஸை வந்து எப்படி செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. லேட்டாக ஃபுட் ட்ரக்
நான் பஸ்ஸில் நிற்கிறேன்.
ம் அப்படியே ரெடிமேட்டாக வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
எல்லா இது சாப்பாடு ஜூஸ் இருக்குது, அப்புறம் வந்து சாப்பாடு வகை நிறைய இருக்குது. என்னென்ன கொடுக்குறீங்க இங்கே? ஐஸ்கிரீம் மட்டும்தானா?
ஐஸ்கிரீம் மட்டும் இல்லைண்ணா, இது இது இருக்குது, மொஜிட்டோ இருக்குது, ஃபலூடா இருக்குது, மற்றது சிக்கன் நூடுல்ஸ், சக் நூடுல்ஸ் இருக்குது.
ஆ ஆ சாப்பாடு எல்லாமே
மற்ற அதில் பேக்கர் ஐட்டம், பன் ஐட்டம் இருக்குது, பேக்கர் சப் மாதிரின்னு ஹொட்டாக் இருக்குது.
ஆஹா. டெய்லி போடுறீங்களா அந்த இடத்துல?
ஓ, டெய்லி போடும்.
டெய்லி இருக்குமாண்ணே? எத்தனை மணி நேரம் போடுறீங்க?
ஈவினிங்கோட ஆஃப் ஆகி போயிடுவோம். அங்கே ஓ அங்கே லிங்கநகர் செட்டுக்கு நேரம் நிற்கும்.
அங்கால போயிருவீங்கண்ணே? ஆ ஓ அங்கால போயிருவீங்கண்ணே.
அதில் ரைட்டில் நிற்போம். அதில் கொத்து ரைஸ்,
வருது இதில் போட்டிருக்க எல்லாமே இருக்குண்ணே. இல்லை பாருங்க என்னென்ன சாப்பாடு ஐட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் உள்ள சாப்பாடு ஐட்டம் எல்லாமே இதை பாருங்க இங்கே இருக்குது. பஸ் அப்படியே வெட்டி ஒரு கடை மாதிரி செஞ்சுருக்காங்க.
ஐஸ் காஃபி இருக்குது, மில்க் ஷேக்
இந்த பீச்சுக்கு முன்னுக்கே இருக்குது. அதாவது டவுன் பீச், ட்ரிங்கமலை டவுன் பீச்சுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை இருக்குது. கடையில் பஸ் மாதிரி வெட்டி செஞ்சு விற்கிறாங்க. உங்களுக்கு சுட சுட சாப்பாடெல்லாம் கிடைக்கும். இந்த மெகியெல்லாம் இருக்குது.
எல்லாம் உடனே தான் செய்து.
எல்லாம் உடனே என்ன
ஓ, எல்லாம் அடிச்சு உடனே செய்வோம். ஃப்ரெஷ்ஷான
எல்லாம் உடனே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வேணா இங்கே வந்தால் உடனே செஞ்சு கொடுப்பாங்களா இங்கே?
ஃப்ரெஷ்ஷான.
ட்ரிங்கமலை டவுன் பீச் தானே இது? Trincomalee town beach. Trincomalee town பீச்சுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பஸ்ஸை வந்து ஒரு கடை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. How Srilanka? Okay okay Sri Lanka okay, good country, very beautiful.
Nice. Very beautiful.
This beach, how this beach?
Nice.
Nice beach. Yeah.
I, I,
How long you stay here?
um, I'm leaving April twelfth.
April twelve. Oh, April twelve you go back, return back.
Yeah, April twelfth. Going.
When you come back Srilanka? When?
Uh, that I don't know. <laughs>
<laughs> Okay, okay. This is a nice beach, huh?
Yeah, nice.
Yeah, very nice beach.
I got family, but I come alone.
Oh, you come alone only lah. Okay, okay. So enjoy lah, enjoy the beach and enjoy in Srilanka.
Thank you.
எப்படி தங்கி பிடிச்சிங்க அதுலையா?
நான் சாக்கான ஒன்று பிடிச்சிருக்கீங்க.
ம்
சாக்கான கனமா இருந்தா
கனவா என்ன?
இந்த கவனம் விட்டுறாங்க.
கவனம்.
பாருங்க கனவாயை பாருங்க எப்படி இருக்குன்னு, வித்தியாசமாக இருக்குது. இது சாப்பிட்றதுல தானே இது?
சாப்பிட்ற சாப்பிட்ற சாக்கு கணம்.
சாப்பிட்றதா இதுதான்?
ஓ
அப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க, வித்தியாசமாக இருக்குது கனவா. இந்த கனவா இந்த மீன்லாம் பாருங்க எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு. எல்லாமே இந்த கடலில் பிடிச்சது தான். இதை விட போகிறாரா கடலில் திரும்ப?
தண்ணி அதை ஆக்சிஜன் இதாகுது, தண்ணி மாற்றம்
ஓ தண்ணி மாற்றணும் என்ன? மீனை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு மீனெல்லாம். இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெயில் அடிக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இதில் அப்படியே இறங்கி குளிச்சா அவ்வளோ நல்லா இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு வந்து கடலில் இறங்கும். தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால் இந்த வெயில் தண்ணி அடிக்குது. இந்த வெயிலுக்கு வந்து கடலில் வந்து இறங்கி குளிக்காமல் போனால் நல்லா இருக்காது. வந்ததுக்கு வந்து கடலில் இறங்கி குளிச்சுட்டு போயிடணும். தண்ணியை பாருங்க எவ்வளோ பியூராக இருக்குன்னு. அவடத்த ஒரு மாதிரியா இருக்குது தண்ணி, இவிடத்து நல்லா இருக்குண்ணே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த கடலில் இறங்கி குளிக்காமல் போனால் நல்லா இருக்காது. நம்ம குளிச்சிருவோம். இல்லை நகரதான் இல்லை அப்படி தான் இருக்கு. உப்பு கூட கடல்ல
சரி கூட
போகுது அப்படியே நல்லா மிதக்குது. நான் தண்ணி தண்ணியை பாருங்க எவ்வளோ நல்லா இல்லை. சும்மா சும்மா அப்படியே அந்த கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. இறங்கி குளிக்காம நல்லா இருக்காதுண்ணா. அப்பா செம்மையா இருக்கு.
எங்கே வந்தால் கடலில், இங்கே வந்தால் பீச்சில் குளிக்காமல் போவா மனசே வராது.
என்னண்டு மனசு வராது.
தண்ணியை கண்டோன்னு ஒரு ஆசை வரும்.
தண்ணியை கண்டோன்னா ஒரு ஆசை. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கு. ம் அவ்வளோ ஒரு இதமாக இருக்குது குளிக்கிறதுக்கு. இப்படி அதான் பார்த்தீங்கன்னா ராவணன் வட்டெல்லாம் அங்கால இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா ராவணன் வட்டு வந்து அங்கால இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ராவணன் வட்டு பார்க்கலாம், அது கோணேஸ்வரர் கோயிலும் பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. இதில் வந்து குளிச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது இங்கே வந்து டவுன் பீச் இது.
நல்லா நல்லா இதமாக இருக்குது தண்ணி. பசங்க வெய் அங்கே இருக்கும்போது ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து த முன்னுக்கு அதுக்கு அங்கால வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு குளிர்மையாக இருக்குது தண்ணி. பாருங்க அப்படி இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ ஒரு சுத்தம் ஒரு பியூராக இருக்குது தண்ணி, அவ்வளோ அழகாக இருக்குது. கடற்கரையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான கடற்கரை. ஃபுல்லாக வந்து மலைகள் தான், ஃபுல்லாக வந்து மலைகளும் அது இதுவும் தான் இருக்குது. அப்படி இதை வந்து அப்படியே ரிங்கோமலை டவுன் அது. இப்படி அங்கால போனோம்னா ட்ரிங்கோ டவுன். ட்ரிங்கோ டவுனுக்கு முன்னுக்கே அது அங்கே தான் வந்து பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது. எனக்கு இங்கேருந்து நீங்கள் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து கோணேஸ்வரர் கோயில் இருக்குது. ஓ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கழுத்து மட்டும் வந்தாச்சு, கழுத்து மட்டும் அலை அடிக்குது, கழுத்து மட்டும் இறங்கியாச்சு. நீங்கள் திருகோணமலை வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பீச்சில் வந்து குளிக்காம மட்டும் போயிடாதீங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது குளிக்கிறதுக்கு, ஒரு இதமாக இருக்குது குளிக்கிறதுக்கு. நானும் வந்து நிறைய பீச்சில் குளிச்சு குளிச்சிருக்கேன். ஆனால் வந்து இங்கே குளிக்க இந்த பீச்சில் குளிக்கிறது கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கே இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சொப்டாக இருக்குது, ஒரு சொப்டாகவும் ஒரு ஒரு சொப்டாகவும் ஒரு இதமாகவும் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நல்ல ஒரு இயற்கையான ஒரு பீச் பாருங்க. அங்கால பாருங்க பாறைக்கல் இருக்குது, அங்கால பாருங்க இருக்குது. அங்கால ஃபுல்லாக வந்து வீடுகள், அங்கால வந்து அங்கால வந்து பெரிய டவுன் அது, ட்ரிங்கோ டவுன். அங்கால இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மலைகள் தான். இங்கால இந்த ராவணன் வீட்டெல்லாம் அங்கால தான் இருக்குது. அடுத்து பெரிய ஒரு புத்தர் கோயில் இருக்குது முன்னுக்கே முன்னுக்கே ஒரு புத்தரோட கோயில் பெரிய இருக்குது. இவ்விடத்து வந்து ஒரு நேவி பாயிண்ட் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் மாதிரி இருக்காங்க. அப்படியே அந்த அவங்க தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் மட்டும் ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட் மாதிரி தான். அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. நான் அடுத்து உங்களுக்கு காட்ட முடியும்னா அதையும் காட்டுறேன். வா, செம்ம சூப்பராக இருக்குது தண்ணி. இந்த அடிக்கிற அலையும் வந்து பெருசாக இல்லை, சும்மா அலையும் பார்த்தீங்கன்னா சொன்னால் பெருசாக இல்லை, அலை சும்மா அப்படியே சொப்டாக தான், அப்படியே பட்டும் படாத மாதிரி சொப்டாக அடிக்குது அலை. அப்படியே அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரிங்கோ வந்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோ டவுன் பீச்சில் வந்து கொஞ்சம் குளிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து மற்ற பீச்சில் குளிக்கிறதுக்கும் இந்த பீச்சில் குளிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ம் இதை பார்த்தீங்கன்னா மீனும் பிடிக்கிறாங்க. நான் மீன் பிடிக்கிற ஆட்கள் வந்து குறைவு, போட்டுகள் நிறையா இருக்குது. ஆனால் யாராச்சும் ஒரு ஆள் ரெண்டு பேர் அப்படி தான் பிடிக்கிறாங்க. சாப்பாடு பீச்சில் வந்து குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற சுகமே தனி சுகம். பாருங்கள் எவ்வளோ நான் எவ்வளோ காகம் உண்டு. சாப்பாடு போட்டோடனே முடிஞ்சிருச்சு.